முன்னவனே யானை முகத்தவனே முக்தி நலம் சொன்னவனே தூயமை சுகத்தவனே மன்னவனே செற்பரனே ஐங்கரனே செஞ்சடையோன் சேகரனே தற்பரனே நின்தாள் சரண். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. இன்று நாம் கந்தர் அனுபூதியில் இரண்டாம் பாடலை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். அருணகிரிநாதர் இந்திரலோகத்து பாரிஜாத மலரை பறிப்பதற்காக, அதை கொண்டு வருவதற்காக தன் உடலில் இருந்து உயிரை பிரித்து ஒரு கிளி வடிவில் புகுத்தி இந்திரலோகம் சென்று தேவலோக பாரிஜாத மலரை கொண்டு வருகிறார். அதற்குள் அவரது உடல் எரிக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது அருணகிரிநாதனுடைய அந்த ஆன்மாவானது கிளி வடிவில் இருக்கிறது. இந்த கிளி வடிவில் இருக்கக்கூடிய அருணகிரிநாதர் சுவாமிமலை திருத்தலத்துக்கு சென்று ஐம்பத்தோரு பாடல்கள் பாடி முக்தி பெற்ற இடம் திருவண்ணாமலை. ஆனால் அந்த ஐம்பத்தோரு பாடல்களும் சுவாமிமலையில் பாடப்பெற்று முருகப்பெருமானின் மீது பாடப்பெற்று அவர் மீண்டும் திருவண்ணாமலைக்கு சென்று முக்தி அடைவதாக கூறப்படுகிறது. அந்த வகையிலே இந்த இரண்டாவது பாடல் ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. ஆடும் பரி வேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. இதுதான் அந்த பாடல். இந்த பாடலினுடைய மேலோட்டமான அர்த்தம், முருகப்பெருமானே, தேடி வந்து போர் புரிந்த கஜமாசுரனை வீழ்த்திய விநாயக பெருமானின் சகோதரனே, ஆடும் மயிலும் வேலும் மற்றும் அழகு சேவலும் சேர தோன்றும் இறைவனே என்று உன்னை பாடுகின்ற பணி ஒன்றையே எனக்கு பணியாய் தருவாய். முருகப்பெருமானிடை அருணகிரிநாதர் முருகப்பெருமானை உன்னை பாடும் பணி ஒன்றையே எனக்கு பணிவாக தருவாய் என்று இறைஞ்சி கேட்டுகிறார் இந்த பாடலில். ஆடும் பரி வேல் அணி சேவல் என இந்த வரியின் அர்த்தம் என்னன்னா, ஆடும் பரி, பரி என்றால் தமிழில் குதிரை என்று ஒரு அர்த்தம் உண்டு, சுமப்பது என்று ஒரு அர்த்தம் உண்டு. ஆடும் என்ற வார்த்தையில் ஓம் என்ற பிரணவம் வரும்படியாக அருணகிரிநாதர் அந்த வார்த்தையை அங்கு இட்டிருக்கிறார். ஆடும் என்பதில் அகாரமும் டு என்ற எழுத்தை பிரிக்கும்போது இட்டு கூட்டல் உ என்றும், இம் என்பது மகரம், அகாரம் உகாரம் மகாரம் மூன்று எழுத்தும் சேர்ந்து ஓங்கார வடிவத்தில் அந்த பாடலை துவக்கியிருக்கிறார். ஆடும் என்பதும் ஓம் என்பதும் ஒரே பொருள் படி வரும்படி அமைத்திருக்கிறார். ஆடும் பரி என்றால் ஆடும் குதிரை என்று அர்த்தம். குதிரை ஆடுமா என்றால் திருவிழா காலங்களில் சில குதிரைகள் நாம் காலை தூக்கி ஆடுவதை பார்த்திருப்போம். அதையும் ஆட்டம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படி என்றால் அதற்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு இங்கே இருக்க முடியும் என்றால், மயில் அந்த பரி போல அழகாக ஆடக்கூடியது என்ற அர்த்தத்தில் பயன்படுத்தியிருக்கிறார். அழகாக ஆடக்கூடிய குதிரை போன்று இந்த தெய்வீகமான மயிலும் ஆடக்கூடியது என்ற வகையில் அந்த வார்த்தையை அங்கே பயன்படுத்தியிருக்கிறார். அணி சேவல் என்பது அழகான சேவல் என்றும் இரண்டுக்கும் இடையில் வேலை நிறுத்தியிருக்கிறார். ஒரு புறம் மயில், இன்னொரு புறம் சேவல், நடுவிலே வேல். ஆடும் பரி, அணி சேவல், இரண்டுக்கும் இடையில் வேல் என்ற வருமாறு அமைத்திருக்கிறார். ஒன்றொன்றுக்கும் முன்னால் வந்து குதிரை என்ற வார்த்தை ஆடும் பரி என்றும் அணி சேவல் என்றும் சொல்லியிருக்கும் அருணகிரிநாதர் வேலுக்கு சிறப்பு பெயர் எதுவும் சொல்லவில்லை. வேல் என்றாலே சிறப்புடையதுதான், ஞானமுடையது என்பதற்கு எந்த அலங்கார முன் வார்த்தைகளும் தேவையில்லை என்பதனால் இதை பயன்படுத்தியிருக்கிறார். கந்தல் கந்தர் அலங்காரத்தில் கலாபத் திருமயிலேறும் ராவுத்தனே என்று ஒரு பாடல் வருகிறது. அந்த காலத்தில் ராவுத்தர்கள் குதிரை வளர்ப்பில் கெட்டிக்காரர்களாக இருந்ததால் மயிலை குதிரை என்று அழைப்பார்கள். முருகனை ராவுத்தர் என்று அழைக்கிறார் அந்த பாடலில். முருக கடவுளோ மயிலை வாகனமாக கொண்டவர், ஆகையால் ஆடும் பரி. முருகப்பெருமான் மயிலை வாகனமாக கொண்டவர், அதனால் ஆடும் பரி என்கிறார். ஆடும் மயிலும் வேலும் அணி என்று செய்யும் சேவலும் என்றெல்லாம் உன்னை பாடி புகழ்ந்து மகிழும் வேலை தருவாய் வேலை பிடித்தவனே என்பதுதான் அந்த முழு பாடலினுடைய அர்த்தம். ஆடும் மயிலையும் வேலையும் சேவலையும் கொண்ட முருகப்பெருமானே, உன்னை புகழ்ந்து பாடும் என் பாடும்படியான வேலையை எனக்கு தா என்று பாடுகிறார். இதே பொருள் பாடல் வரும்படி ஒரு தெய்வீக பாடலும் டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். அந்த பாடல் உங்களுக்கு நினைவுக்கு வருகிறதா என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.
உன்னை பாடும் தொழிலின்றி வேறு இல்லை, உன்னை பாடும் தொழிலின்றி வேறு இல்லை.
என்னை காக்க உனை இன்றி யாருமில்லை. உன்னை பாடும் தொழிலின்றி வேறு இல்லை. என்னை காக்க உனை இன்றி யாருமில்லை. முருகா முருகா.
அருணகிரிநாதர் மயிலை ஆடும் பரி என்கின்றார், சேவலை அணி சேவல் என்கிறார். ஆனால் வேலுக்கு எந்தவித அடைமொழியும் கொடுக்கவில்லை. ஏனென்றால் அது தேவையில்லை. வேல் என்பதே ஞானத்தின் வடிவம், அறிவிற்கு அடைமொழி தேவையில்லை. ஆகையால் மயிலையும் சேவலையும் இடவலமாக வைத்து வேலை நடுவில் வைத்திருக்கிறார் அருணகிரிநாதர். தேடும் கயமாமுகன் எதை தேடினான்? எங்கே தேடினான்? தவம் பல செய்து வரம் பல பெற்ற வல்லரக்கன் கஜமுகாசுரன். அவன் யானை முகம் கொண்டவன். அந்த அரக்கன் நல்லவனாக இல்லாமல் அடுத்தவனை கொல்லக்கூடியவனாக இருந்தான். தன்னை வெல்வதற்கு யாரும் இல்லை என்ற உண்மையை உணர்ந்து தன்னோடு போரிட இணையான இணையானவர்கள் யாரும் இல்லை என்று தேடி தேடி அலைந்தான். ஆனை முகம் கொண்டதால் விநாயகரே தனக்கு தக்கவர் என்று பிழையாக நினைத்து அவருடன் போருக்கு நின்றான். அவனது தலையெழுத்தை அணி அறிந்த கணநாதர் விநாயகப் பெருமான் கஜமுகனின் தலையையும் அறிந்தான். மக்களை காத்து கருணையை சொரிந்தான். அப்படிப்பட்ட விநாயகப் பெருமானை தமையனாக கொண்டவரே ஆறுமுகனே என்று அருணகிரிநாதர் பாடுகிறார். முருகனுக்கும் பிள்ளையாருக்கும் உள்ள இந்த சகோதர உணர்வு பல தமிழ் பாடல்களில் பாடப்படுகிறது. விநாயகரின் பதினாறு திருநாமங்களில் ஸ்கந்த பூர்வஜன் என்ற திருநாமமும் வழங்கப்படுகிறது. கந்தனுக்கு முந்தியர் இந்த உந்தியர். உந்தி என்றால் தொந்தி. திருப்புகழிலே ஒரு பாடல் இடையில் வருகிறது, அதை நான் சொல்கிறேன். அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமானே என்ற திருப்புகழ் பிள்ளையாருக்கும் பிள்ளை ஆறுக்கும் உள்ள தொடர்பை சொல்கிறது. பிள்ளையார் என்பதும் பிள்ளை ஆறு என்பதற்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. பிள்ளை ஆறு என்றால் என்ன? முருகப்பெருமான் ஆறு பிள்ளைகளாக பிறந்து தாயார் உமாதேவியாரால் ஒரே உருவமாக மாற்றப்பட்ட ஒரு குழந்தை. ஆனால் ஆறு பிள்ளைகள் தோன்றி ஆறு கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்து அகிலாண்ட நாயகியின் அணை அணைப்பில் அறுவர் ஒருவர் ஆனதால் அப்படியும் கூடலாம். பிள்ளையார் என்பதும் ஆறு பிள்ளை என்பதும் ஒன்றுதானே. இறுதியில் தனி யானை சகோதரனே என்று வந்திருக்கிறது. தனி யானை சகோதரனே என்றால் அது என்ன தனி யானை என்றால், விநாயகப் பெருமான் நாம் வழிபடும் முறையில் அவருக்கு எந்த மனைவியாரும் இல்லாதபடிக்கு அவர் தனியாகத்தான் அவர் அருள் புரி புரிவதாக ஒவ்வொரு திருத்தலங்களிலும் அவரை வைத்து நாம் வணங்குகின்றோம். யாருக்கும் நிகரில்லாத என்று அர்த்தம். தனி யானை என்பதற்கு யாருக்கும் நிகரில்லாத என்ற ஒரு பொருள் இருக்கிறது.
அப்படி யாருக்கும் நிகரில்லாத விநாயகப் பெருமானே, உன்னை வணங்கி உன் அருள் பெறுகின்றேன் என்று அந்த வகையிலே இந்த பாடல் செல்கிறது. ஆடும் பரி வேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். ஆடும் பரி வேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனி யானை சகோதரனே. இதுதான் கந்தர் அனுபூதியின் இரண்டாம் பாடல்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தர் அனுபூதி பாடல் இரண்டு. ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
மேற்கண்ட இந்த கந்தர் அனுபூதி பாடலை பாடியவர் குழந்தை உமையாள். இவர் தேவக்கோட்டையை சார்ந்தவர். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை குருசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாசிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார்கள் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.